அதுல மாற்றமே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி ராகு தாங்க சினிமாங்க. சினிமாவில் ஆசை வருது பாருங்க, அது காரணம் ராகு தாங்க. நீங்க ராகு யார் யாருக்கெல்லாம் வந்து ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆறு பத்து பதினொன்று அஞ்சுக்கு தொடர்பு ஏற்படுதோ அவங்களுக்கெல்லாம் சினிமா மேல மோகம் இருந்துகிட்டே இருக்குங்க. சினிமா ஆசை இருக்குங்க. அதே மாதிரி ராகு எங்கெல்லாம் பார்க்குறாரோ அங்க ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குங்க. ராகு பார்க்கும் இடம் ஆசைங்க. ராகு இருக்கிற இடம் ஆசை, ராகு பார்க்கும் இடம் ஆசை. அது பெருக்கம்ங்க, பெருக்கி விடும், பெருக்கும். ராகு வந்து பெருக்கம்ங்க, பெருக்கிக்கிட்டே போறது, பெருக்கிக்கிட்டே போறதெல்லாம் ராகுங்க, பெருசாகிக்கிட்டே போகுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு லக்னத்தை ராகு பார்க்குது, லக்னத்தை ராகு பார்க்குது பாருங்க. சுபமா பார்க்கறது, சுபமா சுபமா சுபரா இருந்து ஒரு சுப கிரகம் லக்னத்தை பார்க்குது. குரு தான் பெருக்கிறவர், குருவும் பெருக்கிறவர், ராகுவும் பெருக்கிறவருங்க. ரெண்டு பேருமே பெருக்கும் ஸ்தானத்துக்குரியவங்க. சுபமா பெருக்கிறவர் குருங்க, அசுபமான எண்ணங்களை பெருக்கிறவர் ராகுங்க. ஒரு லக்கணத்தை ராகு பார்க்குதுங்க. ஆறாம் இடத்தை பன்னெண்டுல இருந்து குரு பார்க்கிறாருங்க. இவர் குண்டா இருப்பாருங்களா, ஒல்லியா இருப்பாருங்களா? ஆறாம் இடம் வயிறுங்க.
குண்டா இருப்பாருங்க.
அதை குரு பன்னெண்டுல இருந்து பாக்குறாருங்க. சரிங்களா? லக்கணத்தை ராகு பாக்குறாருங்க. இப்ப சொல்லுங்க, இந்த ஜாதகர் குண்டா இருப்பாரா இல்ல ஒல்லியா இருப்பாரா?
குண்டா தான் இருப்பாருங்க ஐயா.
செம குண்டா இருப்பார்.
தொந்தையும் தொப்பையுமா இருப்பாருங்க ஐயா.
கொண்டே இருப்பாங்க.
என்னங்க?
தொந்தையும் தொப்பையுமா.
தொந்தையும் தொந்தியும் தொப்பையுமா இருக்காரு. பாத்தீங்களா? ஏங்க அப்படி சொல்றீங்க? குருவும் பெருக்கிறவர். குருவோட வேலை உற்பத்தியாளர்னு பேருங்க. குருவுக்கு பல பல பேர் இருக்குதுங்க, பல பேர் பல விதமா பேர் வச்சுக்கிறாங்க, அதை பத்தி நமக்கு கவலை இல்லைங்க. ஆனா குருவோட வேலை உற்பத்தி பண்றது. எந்த இடத்த பார்க்கறாரோ அந்த இடத்த உற்பத்தி பண்ணிடுவார். இங்க குருவுக்கு என்ன வேலைன்னா, அவர் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாமுங்க. இப்ப ஆறுல இருந்தா இப்ப எட்டுல இருந்தா அது பன்னெண்டுல இருந்தா ஆறு பார்ப்பாருங்க. ஆறை பார்த்தா வயித்தை பெருசு பண்ணுவார், நோயை பெருசு பண்ணுவார், கடன் வாங்கினா கடனை பெருசு பண்ணுவார். எந்நேரம் வேலை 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 வேலைங்கிறதுலயே.